நம்ம ஹீரோவை பார்க்க லண்டன்ல இவ்ளோ பெரிய ரசிகர் கூட்டமா? ஆமாங்க, வேற யாரும் இல்ல, நம்ம நடிகர் தனுஷ் அவங்க லண்டனுக்கு போனதாகவும் இவங்களை பார்க்கறதுக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் திரண்டதா நம்ம திரையுலகம் சொல்லியிருக்காங்க. நம்ம நடிகர் தனுஷ் அவங்க தமிழ் படங்களை தாண்டி தெலுங்கு, இந்தி படங்கள்லயும் நடிச்சிட்டு இருக்காங்க. தி கிரேமேன் என்ற ஹாலிவுட் படத்துல இவங்க உலகம் முழுவதும் ரசிகர்கள் மனசுல பெரிய அளவுல இடம் பிடிச்சிட்டாங்க. இந்த நிலையில லண்டன்ல நடந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நம்ம நடிகர் தனுஷ் அவங்க சென்ற போதே அவங்கள பார்க்கறதுக்கு ஏராளமான ரசிகர்கள் கூட்டம் திரண்டதாகவும் அவங்கள பார்த்து நடிகர் தனுஷ் அவங்க வியந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. நம்ம நடிகர் தனுஷ் நடிப்புல கேப்டன் மில்லர், ராயன்ற படங்கள் அடுத்தடுத்து ரிலீஸ் ஆச்சுங்க. தமிழ், தெலுங்கு, இந்தியில தயாராகியுள்ள குபேரா படம் முடிஞ்சதாகவும் இதுல நாயகியாக ராஷ்மிகா மந்தனா நடிச்சிருக்கிறதாகவும் தொடர்ந்து இட்லி கடைன்ற படத்துல இவர் நடிச்சிட்டு வர்றதாகவும் திரையுலகம் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை அவரே டைரக்டும் செய்யறாராமாங்க. இதுல கதாநாயகியா நித்யா மேனன் அவங்க புக் ஆயிருக்காங்க. இந்த படம் அடுத்த வருஷம் ஏப்ரல் மாசம் திரைக்கு வரும்னு நம்ம தனுஷ் அவங்க கூறியிருக்காங்க.